ஆம்பல பட திரைப்படத்துக்கு அப்புறம் முதல் சினிமா மேடை நினைக்கிறேன் இரண்டாவது சினிமா மேடை அது எங்களுடைய படம்ங்கிறது சந்தோஷம் ஸோ வந்திருக்கும் பெரியவர்கள் நண்பர்கள் மீடியா சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம் ஓகேயா எல்லாருக்கும் வணக்கம் நேற்று வந்து என்னோட டாட்டர் ஒரு புதுசாக அவங்களோட லைஃப்ல ஒரு அடுத்த ஸ்டெப்பில் அடியெடுத்து வைக்கிறாங்க ஸோ அவங்க இந்த அந்த இடத்துக்கு அவங்க போய் விட்ரு அந்த வீட்டுக்குள்ள அந்த அந்த இன்ஸ்டியூஷனுக்கு நுழையும் போது என் ஒய்ஃபு அதை லைவ் வீடியோவை எடுத்து எனக்கு காமிச்சாங்க அப்போ எங்கள் பெற்றவங்கிற முறையில் எங்கள் ரெண்டு பேர் கண்ணிலையும் பார்த்தீங்கன்னா கண்ணீர் வந்துச்சு எங்கள் குழந்தை அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிற அந்த சந்தோஷம் அதே சந்தோஷம் தான் இப்போ எனக்கு இருக்குது என் தம்பிகளோட அடுத்த ஸ்டெப்பை பார்க்கும்போது அதாவது ஒரு முத முதலாக வந்து லைஃப் மேலே எந்த வித பயமும் இல்லாமல் தன் திறமையை மட்டுமே நம்பி ஒரு தன்னம்பிக்கையோடைய முன்னாடி வந்த இந்த ரெண்டு பேரும் இன்னைக்கு வந்து தனக்கு ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஆரம்பிச்சு பல பேருக்கு கைத்தூக்கி கொடுக்குற விடுற நிலைமையில வந்திருக்காங்க போது உண்மையாகவே பெற்ற பொழுதும் பெரிதூக்கும் தன் மகனை சான்றோட கேட்டதா ஒரு சந்தோஷத்தில் தான் நான் இருக்கேன் ஆதிக்கிட்டு இருக்கிற ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா தான் மட்டும் இல்லாமல் திறமையுள்ள இளைஞர்களுக்கு கைத்தூக்கி விடணுங்கிற ஒரு நல்ல எண்ணம் அவருக்கு இருக்குது இப்போ வளர்ந்ததுக்கு அப்புறம் இல்லை வளர்றதுக்கு முன்னாடி அந்த தாட் இருந்துச்சு இப்போ இப்போ ஆதியால் நான் வந்து ஆதி ஒருத்தரை தான் அறிமுகப்படுத்தினேன் ஆனால் ஆதி எத்தனை பேர் அறிமுகப்படுத்துகிறாருங்கிற கணக்கு சொல்லவே முடியாது அவ்வளோ அறிவுங்களை அவரை பண்ணியிருக்காரு ஸோ இந்த இப்பா தமிழா என்டர்டைன்மெண்ட் இன்னும் பல திறமைகளை ஆதியும் ஜீவாவும் நல்லா வருவாங்கிற நம் நல்லா வந்துட்டாங்க இன்னும் மேலே மேலே வளருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது ஆனால் அந்த இப்பாப் தமிழா என்டர்டைன்மெண்ட் மூலம் பல பல சாலைகள் இளைஞர்கள் திரையுலகருக்கும் சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் மியூசிக் இண்டஸ்ட்ரிக்கும் வருவாங்க நம்பிக்கை எனக்கு இருக்குது நான் ரொம்ப ஒரு சந்தோஷமான இருக்குது ரொம்ப பேசணும் எனக்குள்ள பற்றி ஏன்னா அன்பேஷி படத்தில் வந்து ஒரு டைலாக் வரும் மாதவன் ச மாதவன் வந்து கமல் சார் வந்து சொல்லுவார் நீ அன்னமாரி ஆட்டு இதே முதல்ல சொல்லேன்னு கமல் சார் கேட்பார் இதென்னா லவ்வாக அசிங்கமாக சொல்லிகிட்டு இருக்கிறதுக்குங்கிற மாதிரி வைக்கப்பட்டு சொல்லுவார் அதே மாதிரி தான் நாங்கள் பற்றி ரொம்ப உயரம் பேசலாம் இவங்களே நான் நக்கலடிப்பாங்க பின்னாடி அதனால் ரொம்ப சந்தோஷமான மேடை என்னவாக இருந்தாலும் ஆதியை வந்து ஆதிக்கு முதல் படம் நான் கொடுத்தேன் அந்த சந்தோஷத்தை விட அவங்க பணத்தை லான்ச் பண்ணுற சந்தர்ப்பத்தை எனக்கு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா அந்த சந்தோஷம் அந்த அவங்க எனக்கு கொடுக்குற கொடுத்துருக்குற அந்த அபிமானம் மரியாதை எனக்கு ரொம்ப நெகிழி வச்சுருக்கு ரொம்ப தேங்க்ஸ் தம்பிகளா இந்த நிறுவனம் மேல் மேலும் வளர எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நான் வேண்டிக்கிற முருகனை நம்ம வேண்டி இந்த டெய்லரையும் இப்போ பாதி என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் ஒரு ஓப்பனிங்காக நல்லபடியாக ஆரம்பிச்சிருக்கணும்னு ஆசைப்பட்றேன் நன்றி நன்றி